உங்களில் யாராவது இந்த துவா ஓதுனா அவங்களுடைய உயிர், அவங்களுடைய மனைவி, அவங்க குழந்தைங்க, அவங்க சம்பாரித்த செல்வங்களை அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த துவாவை ஒரு சஹாபிக்கு நபி அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. உங்களில் யாராவது உங்களுடைய உறவுகள் மூலியமாக அல்லது உங்களுடைய எதிரிகள் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படும்னு சொல்லி பயம் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க இந்த துவாவை வளமையாக ஓதக்கூடியவங்களாக இருந்தால் அல்லாஹு தஆலா அவங்களுடைய பயத்தை படிப்படியாக போக்குவான். காரணம், இந்த துவாவை யார் ஓதுவாங்களோ ஆரம்பத்தில் சொன்னது போல அவங்களுடைய உயிர், மனைவி, குழந்தைகள், செல்வம் அனைத்தையும் பாதுகாப்பது அல்லாஹுடைய பொறுப்பு. அல்லாஹுடைய பொறுப்புல ஒப்படைக்கப்பட்ட எது ஒன்றும் சரி நிச்சயமாக வீணாகாது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இது ஹயாத்து சஹாபால பதிவு செய்யப்பட்டிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் என்னுடைய உயிர், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என் செல்வத்தின் மீது அதிகம் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் இந்த வீடியோ சொல்லக்கூடிய இந்த துவாவை கற்றுக் கொடுக்கறாங்க. அவர் இந்த துவாவை ஓத ஆரம்பிக்கிறாரு. அவர் இந்த துவாவை ஓத ஆரம்பிச்சு சில நாட்கள் கழித்து மீண்டும் நபி உங்களை பார்ப்பதற்காக வேண்டி சபைக்கு வராரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க, தோழரே, உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பயம் என்னாச்சு? அப்போ அந்த சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களே, உங்களுக்கு சத்திய மார்க்கத்தை கொடுத்து அனுப்பிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனக்கு என்ன பயம் இருந்துச்சோ, என்னுடைய உயிர் சம்பந்தமாக, என்னுடைய மனைவி சம்பந்தமாக, குழந்தை சம்பந்தமாக, என்னுடைய சொத்து சம்பாத்தியம் சம்பந்தமாக எனக்கு என்ன பயம் இருந்துச்சோ அந்த பயம் முற்றிலுமாக நீங்கிருச்சு. ஆக உங்களில் யாருக்காவது இது சம்பந்தமா பயம் இருக்குதுன்னு சொன்னாலோ அல்லது பயம் இல்லாட்டியும் இந்த துவாவை வளமையாக ஓதக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி, நீங்க சம்பாதிக்கக்கூடிய செல்வத்துக்கும் சரி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பாதுகாவலனாக இருப்பான். இந்த துவாவை நான் அரபியில, தங்கிலீஷ்ல, தமிழ்ல நான் ஸ்கிரீன்லையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நஃப்சி வ வலதி வ அஹ்லி வ மாலி. பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நஃப்சி வ வலதி வ அஹ்லி வ மாலி. இந்த துவாவுடைய பொருள், நான் என்னுடைய தீன், என்னுடைய உயிர், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய வீட்டினர்கள், மேலும் என்னுடைய செல்வத்தின் மீது அல்லாஹுவின் திருப்பெயரை கூறுகிறேன். சரி, இந்த துவாவை எப்போ ஓதணும்னு கேட்டா காலை மாலை, ஃபஜருக்கு பின்னாடி, அசருக்கு பின்னாடி ஓதுறது ரொம்ப சிறந்தது. எத்தனை முறை ஓதணும்? குறைஞ்சது ஒரு முறை ஓதுவது சிறந்தது. அதிகபட்சமா எத்தனை முறை வேணாலும் இந்த துவா ஓதிக்கொள்ளலாம். இந்த துவாவை வீட்டினுடைய கணவனாக இருக்கக்கூடிய ஆண் ஓதுவது ரொம்ப சிறந்தது. இல்ல அவர் ஓத முடியாது, அவர் இல்லைங்கிற பட்சத்துல வீட்டுடைய பெண்களும் தாராளமாக ஓதிக்கொள்ளலாம். அதே போல இந்த துவாவை வளமையாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். தொடர்படியாக ஓதக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த துவா பிரயோஜனம் அளிக்கும். நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்தீங்கன்னு சொன்னா இது போன்ற நல்ல விஷயங்கள் அதிகமாக நபர்கள்ட்ட போய் சேரும். உங்களுடைய பிள்ளைகளை காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் அனுப்பிட்டு அவங்க பாதுகாப்பான முறையில் வீடு திரும்பணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு ஒரு துவா சொல்லியிருக்கிறாங்க. நான் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இங்கே சென்டரில் தெரியக்கூடிய இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. நம்ம அங்கே மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.